அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேருக்கு நிறைவேறாத சில விருப்பங்களும் வேண்டுதல்களும் வந்து இருக்கும். அது நிறைவேறுவதற்காக நம்ம நிறைய பூஜை மற்றும் பரிகாரங்கள் வந்து செஞ்சுருப்போம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பலன் கிடச்சிருக்கும், ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாமதமாயிட்டு இருக்கலாம். ஏன்னா அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கர்ம வினைகளும் கிரக சூழ்நிலைகள் சரியில்லாததுமாக கூட இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த நேரத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து நிறைவேறும். அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று நமக்கு வரக்கு இருக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது வெறும் 24 நிமிடங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நிமிடங்கள் அப்படின்னு வந்து சொல்லாங்க. இந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பாக வந்து கிடச்சிரும். ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா முதல் அபிஜித் நட்சத்திரத்தில் வேண்டும் போதே வந்து கிடச்சிருது. இன்னும் சில பேருக்கு 2-3 அபிஜித் நட்சத்திரத்தில் ஒரே வேண்டுதல் வைக்கும்போது தான் வந்து கிடைக்குது. அதுக்காக நீங்கள் வந்துட்டு வீணாக வந்து குழம்பிக்க வேண்டாம். என்னடா இது இவ்வளோ தூரம் வேண்டுனா தான் நடக்குமா அப்படின்லாம் வந்து பண்ண வேண்டாம். நம்ம சாதாரணமாக வேண்டக்கூடிய நேரத்தை காட்டிலும் இந்த சக்தி வாய்ந்த நேரத்தில் வேண்டும் போது நமக்கு எப்படியும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதம் வந்து இருக்குது இல்லையா? அதனால் அவசியம் வந்து மனம் தளராமல் இந்த முறை வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இன்று இரவு 11:31 11:55 வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரமானது நமக்கு இருக்குது. பொதுவாக இந்த நேரத்தில் எல்லாரும் என்ன பண்ணுவீங்க, 2 மண்ணகலில் தீபம் ஏற்றி வைப்பீங்க, ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு நீங்கள் வழிபாடு வந்து செய்வீங்க. என்ன கோரிக்கை நிறைவேறணுமோ அது நடந்துட்ட மாதிரி வாய் வழியாக சொல்லுவீங்க, இல்லைன்னா அது நடக்கணும்னு சொல்லி இறைவனை வந்து வேண்டிக்குவீங்க. இந்த சமயத்தில் நீங்கள் எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் வேண்டலாம், சரிங்களா? பொதுவாக அபிஜித் நட்சத்திரத்தில் சொல்லக்கூடிய ஸ்துதின்ட்டு ஒன்று இருக்குது. அது நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் கூட வந்து இருக்குது. நம்மளுடைய இன்னொரு சேனலில் கூட ஷார்ட்ஸ் வீடியோவில் அந்த ஸ்துதியை வந்து நான் காலையில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அது கூட நீங்கள் சொல்கிறது அப்படின்னா சொல்லலாம். இல்லைன்னா ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நம அப்படிங்கிற மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இவை தவிர உங்களுக்கு எந்த தெய்வம் விருப்பமாக இருந்தாலும் சரி, விநாயகராக இருந்தாலும் சரி, முருகப்பெருமானாக இருந்தாலும் சரி, இல்லை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையாக இருக்குது, குபேரருக்குரிய நாளாக இருக்குது, அதனால் குபேரருக்குரிய மந்திரமாகட்டும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு சொல்லலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் அபிஜித் நட்சத்திர நேரத்தில் வழிபாடு செய்வீங்க. இந்த முறை நான் உங்களுக்கு 2 வீடியோ வந்து கொடுத்துருக்குறேன். ஒன்று வந்து கையில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வச்சுட்டு நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக நமக்கு தனவசியம் உண்டாகும், குபேரவசியம் உண்டாகும்னு சொல்லிட்டு நேற்று ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு 7 நாளைக்கு முன்னாடி ஒரு தீபம் வந்து நீங்கள் குறிப்பிட்ட ஒரு இலையில வந்துட்டு ஏற்றுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி நீங்கள் ஏற்றும் போதும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அந்த ரெண்டு வீடியோனுடைய லிங்க்கும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி கூட நீங்கள் செய்யறதுன்னா செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இரவு நேரத்தில் வந்திருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அலாரம் வச்சு எந்திரிச்சு முழிச்சிட்டு இந்த அபிஜித் நட்சத்திர வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு தூங்குவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நைட் டியூட்டி போகிற மாதிரி இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேரம் முழிக்க முடியாது, தூக்கம் வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத குறித்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த எண்களை நீங்கள் உங்களுடைய இடது உள்ளங்கையில் எழுதிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும். இதை நீங்கள் முழிச்சிட்ருக்கிறீங்க அப்படின்னாலுமே இந்த எண்களை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லைங்க நான் அந்த டைமில் தூங்கிடுவேன் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் இந்த எண்களை வந்துட்டு பயன்படுத்தலாம். இது எழுதுவதற்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் எழுதிக்கலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக பயன்படுத்தலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக பயன்படுத்தலாம். அசைவம் சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக பயன்படுத்தலாம். மற்ற மதத்தை சார்ந்தவங்க இதை பயன்படுத்தலாமான்னு கேட்டால் தாராளமாக வந்துட்டு பயன்படுத்தலாம். நல்ல பலனே உங்களுக்கும் கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா சிகப்பு, நீலம், பச்சை, இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். கண்டிப்பாக வந்து பிளாக் கலர் யூஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? அதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சில நல்ல விஷயங்களுக்கு நம்ம கருப்பு நிறம் வந்து பயன்படுத்தக்கூடாது. சரி, இப்போ இந்த பேனாவை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. இப்போ அபிஜித் நட்சத்திர நேரத்தில் செய்யணும்னு விரும்புகிறவங்க நீங்கள் வந்து அந்த நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அதுக்கு முன்னாடியே வந்துட்டு நீங்கள் இந்த நம்பரை வந்து எழுதிக்கோங்க. இல்லைங்க நாங்கள் முன்னாடி தூங்கிடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய கையில் வந்துட்டு இதை எழுதணும். அதுக்கு முன்னாடி தான் நான் சொல்கிற ப்ராசஸ் எல்லாம் நீங்கள் செய்யணும். நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கணும், நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கணும். அதன் பிறகு ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கணும். அதன் பிறகு இடது கையில் இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதணும். அது என்ன நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன், நானும் வந்து சொல்லி காட்டுறேன். ஒருவேளை இந்த நம்பரை நீங்கள் உச்சரிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது நான் எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரி தான் வந்துட்டு நீங்களும் சொல்லணும். சரி, பார்க்கலாமா? 218, கொஞ்சம் இடம் விட்டுக்கோங்க. 494, கொஞ்சம் இடம் விட்டுக்கோங்க. 517, கொஞ்சம் இடம் விட்டுக்கோங்க. 601. 218 494 517 601. இப்போ நான் சொல்லும்போது பார்த்திங்கன்னா எப்படி தனித்தனியாக சொன்னனோ அதே மாதிரி தான் நீங்கள் இந்த நம்பரை தனித்தனியாக சொல்லணும். ஏன்னா இதை வந்து நம்ம 218, 494 இந்த மாதிரிலாம் வந்துட்டு சொல்லும்போது நமக்கு பலன் வந்து கிடைக்காது. ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு சக்தி வந்து உண்டு. அதை வந்து நம்ம தனித்தனியாக யூஸ் பண்ணும்போது தான் அந்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் சொல்கிற மாதிரி இருந்தால் நான் சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து சொல்லுங்கள். எழுதும்போது அப்படிங்கும்போது நான் எப்படி கேப் கொடுத்து எழுதியிருக்கேன் அதே மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் கையிலையும் வந்து எழுதிக்கணும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இதுக்கு கீழே உங்களுடைய விருப்பத்தை வந்து நீங்கள் எழுதலாம். ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதலாம். இப்போ உங்களுக்கு என்ன அவசர தேவை, இப்போ வந்து பணம்னா பணம் அல்லது மணின்னு எழுதுங்க. வேலைனா வேலை ஜாப்னு எழுதுங்க. அல்லது வேறு என்ன உங்களுக்கு இம்மீடியட்டாக வந்து நடக்கணும். இப்போ வந்து ஏதாவது ஒரு கோர்ட் கேஸ் வந்து நடக்குது, அதில் வந்து உங்களுக்கு தீர்ப்பு வந்து சாதகமாக நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பாசிட்டிவான வார்த்தையை வந்து யூஸ் பண்ணணும். அதாவது கோர்ட்டு கேஸுன்ட்டு வந்து மென்ஷன் பண்ணக்கூடாது. வெற்றி அப்படின்னு வந்து போடுங்க, சரிங்களா? விக்டரி அப்படின்னு வந்துட்டு போடுங்க. இந்த மாதிரி வந்து போடுங்க. எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து கடன், நோய் இந்த மாதிரிலாம் வந்துட்டு நெகட்டிவான வார்த்தைகளை இந்த இடத்துல யூஸ் பண்ணக்கூடாது. நோய் தீரணும் அப்படின்னா ஆரோக்கியம்னு எழுதுங்க. கடன் தீரணும்னா பணம்னு வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது மட்டும்தான் ரூல்ஸு. அப்புறம் இந்த நம்பரை பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த கீழே எழுதுகிற அந்த கோரிக்கை நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். ஒரு பெரிய கம்பெனியில் நல்ல பொசிஷனில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, கை நிறையா சம்பாதிக்கிறீங்க, இந்த மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். பணம்னு சொல்லி எழுதினவங்க நிறைய காசு உங்கள் கையில் இப்போ இருக்குது, அந்த பணத்தை வச்சு உங்களுடைய விருப்பங்களை பூர்த்தி பண்ணிக்கிட்டீங்க, இந்த மாதிரி வந்துட்டு இமேஜின் பண்ணுங்கள். இல்லைன்னா இப்படி கூட நீங்கள் சொல்லவும் செய்யலாம், பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஒன்றா வந்து வேண்டும்னு சொல்லணும், அதாவது பணம் வேண்டும், 10 லட்சம் பணம் வேணும் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா 10 லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு வந்து சொல்லலாம். இல்லைன்னா அந்த 10 லட்சம் பணம் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி நீங்கள் இமேஜினும் பண்ணலாம். மொத்தத்தில் இந்த மூணில் எது பண்ணினீங்கனாலும் சரி, இந்த நம்பரை பார்த்த மாதிரியே நீங்கள் பண்ணுறது இன்னும் சிறப்பு. நான் மறுபடியும் ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். இதை நீங்கள் அபிஜித் நட்சத்திர நேரத்துலையும் யூஸ் பண்ணலாம். இல்லை முன்னாடியே தூங்கிடுவீங்கன்னா இப்படியெல்லாம் பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் படுத்து தூங்குனீங்கனாலும் உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும்.
ஒருவேளை நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்களும் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இதை கையில் எழுதிட்டு போயிருங்க. இல்லைனா உங்களுடைய மொபைலில் இந்த டைமுக்கு அலாரம் செட் பண்ணிவிட்டு ஞாபகார்த்தமாக இதை அந்த டைமில் கூட உங்கள் கையில் எழுதிக்கிறது அப்படின்னாலுமே தாராளமாக வந்துட்டு எழுதிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த நம்பரை சொல்கிறதுனாலும் நல்ல ரிசல்ட் தான் உங்களுக்கும் கிடைக்கும்.
இந்த பதிவு குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.